Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் டீ நல்ல மணமாக ருசியாக எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு டீ குடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஒரு நாளைக்கு மூணு நாலுன்னு கணக்கே இல்லாமல் அளவே இல்லாமல் குடிச்சிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதிரி இன்னும் நல்ல மணமாக ருசியாக போட்டு கொடுத்து பாருங்கள், இன்னும் கேட்டு வாங்கி குடிப்பாங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை போடக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு இடிகள் தான் எடுத்திருக்கிறேன். அதில் ரெண்டு துண்டு லவங்கம், ரெண்டு துண்டு பட்டை, ஒரு சின்ன துண்டு ஏலக்காய், இது கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு போல் மிளகு, ஒரு சின்ன துண்டு சுக்கு எடுத்துருக்கிறேன். சுக்கு இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் இஞ்சி கூட எடுத்துக்கலாம். இதை நல்லா கொரகொரப்பாக இடித்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் உங்ககிட்ட இடிகள் இல்லை அப்படின்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோட்டில் வச்சு நல்லா பவுடர் பண்ணி கூட எடுத்துக்கலாம். சாதாரணமாக டீ போடுறதை விட இந்த மாதிரி பொருட்களை இடித்து போட்டு நம்ம டீ போட்டோம் அப்படின்னா நம்ம போடக்கூடிய டீக்கு நல்ல அதிகமான மணமும் நல்ல கூடுதல் சுவையும் கிடைக்கும். நல்ல கனமான பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கிறேன். நல்ல திக்கான பாலாக சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரும்போது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். டீ தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடணும். பால் நல்லா கொதித்து நம்ம சேர்த்துருக்கிற அந்த டீ தூளுடைய டிகாஷன் எல்லாமே உள்ளே இறங்கினதுக்கப்புறமா நம்ம இடித்து வச்சுருக்கிற அந்த பொடியை சேர்த்து மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற எல்லா பொருட்களுடைய அந்த எசன்ஸ் எல்லாமே நல்லா உள்ளே இறங்கி நல்லா வந்து சுவையும் மணமும் கிடைக்கும். எப்பையும் டீ போடும்போது நீங்கள் போடக்கூடிய டீ நல்லா சுவையாக இருக்கணும் அப்படின்னா பாலை நல்லா கொதிக்க விடணும். பாலுடைய ஸ்மெல் வந்தால் கூட டீ குடிக்கிறதுக்கு பிடிக்காது. அதே போல் டீ தூள் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதிக்க விட்டோம் அப்படின்னா டீக்கு நல்ல நிறம் கிடைக்கும். அந்த டிகாஷன் எல்லாமே நல்லா இறங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு இலை புதினா வந்து சேர்த்துக்கலாம். புதினா இலைகள் வந்து சேர்க்கும் போது நல்ல மணமாக இருக்கும், இன்னும் ருசியாகவும் இருக்கும். புதினா இலைகளை கையாலேயே இந்த மாதிரி நல்லா கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு இதையும் நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் வந்து நல்ல மணமாகவும் நல்ல ருசியாகவும் இருக்கும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உங்களுடைய சுவைக்கேற்ற மாதிரி நாட்டு சர்க்கரையோ இல்லைனா வெல்லமோ இல்லைனா பனங்கற்கண்டோ இல்லைனா வெள்ளை சர்க்கரையோ கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்து தான் டீ போட்டிருக்கிறேன். ஸோ நாட்டு சர்க்கரை சேர்த்து போடும்போது இன்னும் நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு வெள்ளை சர்க்கரையை அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கும் நல்லது, நம்ம குடிக்கக்கூடிய அந்த டீயும் நல்ல சுவையோடு இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு டீயை வடிகட்டிக்கலாம். பொதுவாகவே டீ கடைகளில் குடிக்கக்கூடிய டீ நல்ல மணமாக ருசியாக நல்ல நிறமாகவும் இருக்கும். நல்ல டீயை ஆற்றிட்டு குடிக்கும் போது அதே மாதிரி நல்ல டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தெரியும். டீயே குடிக்காதவங்க கூட இந்த மாதிரி போட்டு கொடுத்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு கப் கேட்டு வாங்கி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு நல்ல மணமாக நல்ல ருசியாக இருக்கும். ஒவ்வொரு வாட்டியும் டீ போடும்போது இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் இடித்து பொடி பண்ணணும் அப்படின்ற அவசியம் கூட இருக்காது. நீங்கள் ஃப்ரீ டைமில் இதை பொடி பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. டீ போடும்போது இதிலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு டீ போட்டிங்க அப்படின்னா டீ நல்ல மணமாக ருசியாக நல்லா சுவையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பனிக்காலம் மழைக்காலத்தில் சாதாரணமாக டீ குடிக்கிறத விட இந்த மாதிரி பொருட்கள் சேர்த்து டீ குடிக்கும் போது இன்னும் நமக்கு நல்ல இதமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், தெரிஞ்ச எல்லார் கூடயுமே ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபி எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.